வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நம்ம வீட்டு வாசலுக்கே நம்ம சாப்பாட்டையும் மத்த பொருட்களையும் கொண்டு வந்து சேர்க்கறாங்களே, அந்த கிக் ஊழியர்கள் அவங்களோட வாழ்க்கையே மாட்டக்கூடிய ஒரு புது சட்டத்தை கர்நாடகா கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டம் நிஜமாவே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருமா? வாங்க, இத பத்தி விரிவாக பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, நாம ஆர்டர் பண்ண அடுத்த சில நிமிஷங்கள்லயே சூடா சாப்பாடு வீட்டுக்கு வந்துடுது. புக் பண்ண கார் வாசல்ல வந்து நிக்குது. ஆனா இந்த சேவையை நமக்கு கொடுக்கிற அந்த ஊழியர்களோட பாதுகாப்பு, அவங்க எதிர்காலம், இந்த வசதிக்கு பின்னாடி இருக்கிற மனுஷங்களோட கதையத்தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். ஒரு கிக் ஊழியரோட ஒரு நாள் எப்படி இருக்கும்னு நீங்க நினைச்சு பார்த்திருக்கீங்களா? அன்னைக்கு எவ்வளவு சம்பாதிக்க முடியும்னு தெரியாது, நாளைக்கு வேலை இருக்குமான்னு கூட உறுதியா சொல்ல முடியாது. திடீர்னு உடம்புக்கு முடியலையா, அவ்வளவுதான், அன்னைக்கு வருமானம் ஜீரோ. இந்த மாதிரி ஒரு நிச்சயமற்ற நிலைமைதான் இந்த புது சட்டத்துக்கான அவசியத்தை உருவாக்குச்சு. பல வருஷமா கவனிக்கப்படாம இருந்த இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொண்டு வரணும்னு கர்நாடக அரசு எடுத்திருக்கிற ஒரு முக்கியமான ஸ்டெப் தான் இந்த புது சட்டம். இது ஏன் ஒரு அவசர சட்டம்னு சொல்றாங்கன்னா, சட்டமன்றத்துல நீண்ட விவாதத்துக்காக காத்திருக்காம உடனடியா சில முக்கியமான மாற்றங்களை கொண்டு வர முடியுங்கிறதுக்காகத்தான். சரி, இந்த புது ரூல் புக்ல அப்படி என்னதான் இருக்கு? வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல இந்த சட்டப்படி கிக் ஊழியர்னா யாரு? சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஊபர் இல்ல ஓலா மாதிரியான ஆப்ஸ் மூலமா வேலை செஞ்சு ஒவ்வொரு ஆர்டருக்கும் இல்ல ஒவ்வொரு சவாரிக்கும் தனியா பணம் வாங்குனீங்கன்னா நீங்க தான் ஒரு கிக் ஊழியர். ரொம்ப தெளிவா வரையறுத்துட்டாங்க. அடுத்ததா இந்த சட்டத்துல தளம் இல்லனா அக்ரிகேட்டர்னு சொல்றாங்களே, அது யாரு? அதுதான் இந்த கம்பெனிகள். நம்மளையும் அந்த ஊழியர்களையும் கனெக்ட் பண்ற ஒரு டிஜிட்டல் பாலம் மாதிரி இவங்க செயல்படுறாங்க. இப்போ இந்த பாலங்களுக்கு சில புது முக்கியமான பொறுப்புகளையும் கொடுத்திருக்காங்க. இந்த சட்டத்தோட இதயமே இந்த நலன்புரி கட்டணம் தான்னு சொல்லலாம். இது ஒரு புரட்சிகரமான ஐடியா. அதாவது நீங்க செய்யற ஒவ்வொரு டெலிவரிக்கும் ஒவ்வொரு சவாரிக்கும் ஒரு சின்ன தொகை உங்க எதிர்கால பாதுகாப்பு நிதிக்காக ஆட் ஆகும். இது எப்படி வேலை செய்யுதுன்னு நாம போக போக டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போ ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வர்றோம். இந்த சட்டம் ஒரு கிக் ஊழியரா உங்களுக்கு என்னென்ன உரிமைகளை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்கிரீன்ல பாக்குற ஒப்பீடு தான் உண்மையான மாற்றத்தை நமக்கு காட்டுது. பாருங்க, முன்னாடி எந்த நேரத்துல வேணாலும் கம்பெனி உங்க கான்ட்ராக்டை மாத்தலாம். ஆனா இனிமே எந்த மாற்றமா இருந்தாலும் 14 நாள் நோட்டீஸ் கொடுத்தே ஆகணும். உங்க வருமானத்தை தீர்மானிக்கிற அந்த அல்காரிதம் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கிற உரிமை உங்களுக்கு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல திடீர்னு உங்க ஐடியா பிளாக் பண்றதெல்லாம் நடக்காது. முறையான எழுத்துப்பூர்வ காரணமும் 14 நாள் அவகாசமும் இல்லாம உங்களை வேலையை விட்டு நீக்கவே முடியாது. இது எவ்வளோ பெரிய பாதுகாப்பு பாருங்க. சரி, உரிமைகள் எல்லாம் கொடுத்தாச்சு. ஆனா பேமெண்ட்ல பிரச்சனை இல்ல தேவையில்லாம வேலையை விட்டு நீக்கிட்டாங்கன்னு ஏதாவது சிக்கல் வந்தா அதை எப்படி சரி பண்றது? அதுக்கும் இந்த சட்டம் ஒரு முறையான வழியை அமைச்சு கொடுத்திருக்கு. இதோ பாருங்க, இதுதான் அந்த புது வழிமுறை. இனி உங்க பிரச்சனைகளை சொல்றதுக்கு ஒரு முறையான இடம் இருக்கு. ஸ்டெப் 1, நீங்க வேலை செய்யற கம்பெனிகிட்டயே புகார் கொடுக்கலாம். அவங்க 14 நாளுக்குள்ள பதில் சொல்லியே ஆகணும். ஸ்டெப் 2, அவங்க சொல்ற பதில் உங்களுக்கு திருப்தியா இல்லையா? கவலையே வேணாம். உங்க புகாரை நேரடியா அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட நலன்புரி வாரியத்துக்கிட்ட கொண்டு போலாம். அங்கே உங்க பிரச்சனைக்கு ஒரு நியாயமான தீர்வு கிடைக்கும். இது மூலமா ஊழியர்களுக்கு ஒரு பெரிய குரல் கிடைச்சிருக்கு.
இந்த உரிமைகளை எல்லாம் யார் நடைமுறைப்படுத்துவா? இந்த மொத்த சிஸ்டத்தையும் யார் பாத்துக்குவாங்க? அத பத்தி இப்ப பார்க்கலாம். இந்த முழு அமைப்புக்கும் அச்சாணியா இருக்கிறது இந்த நலன்புரி வாரியம் தான். இத கிக் ஊழியர்களோட நலன்களை பாதுகாக்கிற ஒரு கார்டியன், அதாவது ஒரு பாதுகாவலன்னு சொல்லலாம். இந்த வாரியத்தோட அமைப்பே ரொம்பவே ஜனநாயக ரீதியா இருக்கு. இதுல அரசு அதிகாரிகள், கம்பெனி பிரதிநிதிகள், அதுக்கு சமமா உங்களை போன்ற கிக் ஊழியர்களோட பிரதிநிதிகளும் இருப்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்களை பாதிக்கிற எந்த முடிவா இருந்தாலும் அதுல உங்க குரலும் ஒலிக்கும். இது வெறும் பேருக்கு இருக்கிற ஒரு குழு இல்ல.
இவ்ளோ பெரிய திட்டத்தை நடத்தணும்னா பணம் வேணுமே. அந்த பணம் எங்கிருந்து வரும்? ரொம்ப முக்கியமான கேள்வி.
அந்த நலன்புரி கட்டணம் எவ்வளவு தெரியுமா? உங்களுக்கு கொடுக்கப்படுற சம்பளத்துல 1%லிருந்து 5% வரைக்கும் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்க 100 ரூபாய் சம்பாதிச்சா அதுல 1 ரூபாயிலிருந்து 5 ரூபாய் வரை உங்க நலன்புரி நிதிக்கு போகும். இதோட சரியான சதவீதத்தை அரசாங்கம் சீக்கிரமே அறிவிக்கும்.
இந்த சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு இந்த வரைபடம் தெளிவா காட்டுது பாருங்க. வாடிக்கையாளர் கொடுக்கிற பணத்துல ஒரு சின்ன பகுதி நேரடியா அவங்க பாதுகாப்பு நிதிக்கு போகுது. இந்த பணம் 3 மாசத்துக்கு ஒரு தடவை சேகரிக்கப்பட்டு விபத்து காப்பீடு, மருத்துவ காப்பீடு மாதிரியான பல திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும். இது ஒரு தொடர்ச்சியான பாதுகாப்பு வளையம் மாதிரி.
சரி, இந்த சட்டத்தோட உண்மையான தாக்கம் என்னவா இருக்கும்? இது எதிர்காலத்துக்கான ஒரு வழிகாட்டியா அமையுமா?
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த சட்டம் கிக் ஊழியர்களை வெறும் கான்ட்ராக்டர்ஸ் அப்படிங்கிற நிலையிலிருந்து முறையான சமூக பாதுகாப்பு இருக்கிற தொழிலாளர்கள்ங்கிற நிலைக்கு உயர்த்துது. வெளிப்படைத்தன்மை, புகார் கொடுக்கிற உரிமை, அப்புறம் ஒரு பிரத்யேக நலன்புரி நிதி, இதெல்லாம் சேர்ந்து கிக் பொருளாதாரத்தோட முகத்தையே மாத்திர சக்தி கொண்டவை.
கர்நாடகா ஒரு புது பாதையை திறந்து வச்சிருக்கு. இந்த முயற்சி ஜெயிச்சா இது இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, உலகம் பூரா இருக்கிற கோடிக்கணக்கான கிக் ஊழியர்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனையா அமையலாம். கிக் பொருளாதாரங்கிறது ஒரு சுரண்டல் களமாக இருக்குமா, இல்ல ஒரு கண்ணியமான வேலையா மாறுமாங்கிறத இந்த மாதிரி சட்டங்கள் தான் தீர்மானிக்க போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.